சுமாராக 800லேருந்து 1000 ட்ரோன்கள் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான்லேருந்து ஏவப்பட்டிருக்கு அப்படின்னு இந்திய ராணுவ தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. மற்றும் இந்த 800லேருந்து 1000 ட்ரோன் இந்தியாவோட சிவிலியன் பாப்புலேஷன் அண்ட் கோல்டன் டெம்பிளை நோக்கி தான் ஏவப்பட்டிருக்கு. இது அனைத்தையுமே இந்திய இராணுவம், இந்திய விமானப்படை இரண்டும் ஒருங்கிணைந்து தான் செயல்பட்டு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏஎன்ஐக்கு எப்படியெல்லாம் இன்டகிரேஷன் ப்ராசஸ் நடந்திருக்கு, இந்த ட்ரோன்களை சமாளிக்கிறதுக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள் நம்மளோட இராணுவத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த மாதிரியான ஆயுதங்கள் எந்தெந்த த்ரெட்டுக்கு நம்ம பயன்படுத்துகிறோன்ற ஒரு முழுமையான டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam, TP Defence. முதல் விஷயம், பாகிஸ்தானியர்கள் எந்த டார்கெட்டை சூஸ் பண்ணியிருக்காங்க இந்தியாவில் அடிக்கிறதுக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பாகிஸ்தானியர்கள் கிட்ட ஆப்ரேஷன் சிந்தூரில் என்ன சொன்னோம்? தீவிரவாத குழுக்களை மட்டும்தான் நாங்கள் டார்கெட் பண்ணியிருக்கோம், அதை தவிர்த்து பாகிஸ்தானி மிலிட்டரியை எந்த வகையிலையும் நாங்கள் டார்கெட் பண்ணலை அப்படின்னு இனிஷியலாக ஒரு மிசைல் ஸ்ட்ரைக் ஒன்று பண்ணுறோம். இப்போ இதுக்கு பாகிஸ்தானியர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணணும். ஆனால் பாகிஸ்தானியர்களுக்கு என்ன கெட்ட நேரம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எந்த ஒரு தீவிரவாத குழுவும் கிடையாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டாக வேலை செய்யக்கூடிய இந்த பலுச்சிஸ்தான் பகுதியில் இருக்காங்க பார்த்தீங்களா சில குழுக்கள், அவங்களுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுக்கறது இல்லை. இந்தியன் டெரிட்டரியை பாகிஸ்தானுக்கு அகெயின்ஸ்டான ஒரு டெரரிஸ்ட் கேம்பாக நம்ம மாற்றாமல் வச்சிருக்கிறதுனால பாகிஸ்தானியர்களுக்கு வேலிடான ஒரு டார்கெட் அப்படின்றது கிடையவே கிடையாது. அவங்க இந்தியன் சிவிலியன்ஸ் மேலேயோ இல்லை இந்தியன் மிலிட்டரி மேலேயோ தான் அட்டாக் பண்ணி ஆகணும் திருப்பி கவுண்டர் அட்டாக் பண்ணுறதுக்கு. பட் இந்தியன் மிலிட்டரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பாகிஸ்தானியர்கள் திருப்பி ஒரு ஃபுல் ஸ்கேல் வாரக்குள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நம்ம மிலிட்டரி டார்கெட்டை விட்டு வச்சோம். அதே மாதிரி பாகிஸ்தானியர்கள் நம்மளோட மிலிட்டரி டார்கெட்டுக்கு எதிராக அவங்களோட ட்ரோன்ஸ் மற்றும் ஏவுகணைகளை அனுப்புனாங்க அப்படின்னா திருப்பி ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சிவிலியன்ஸை டார்கெட் பண்ணுறாங்க. சுமாராக கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர் பார்டர் இருக்குது நமக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில். இந்த பார்டரில் ஏகப்பட்ட முக்கியமான ஹைலி பாப்புலேட்டட் சிட்டிஸ் இருக்குது. அது கூடவே கோல்டன் டெம்பிள் இந்த மாதிரியான ஒரு ரிலீஜியஸ் ஃபெய்த் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் இடங்களும் இருக்குது. கோல்டன் டெம்பிளை பற்றி சொல்லணும் அப்படின்னா இது சீக்கியர்களுக்கு ஒரு புனித தலம். சீக்கியர்களுக்கு மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க எந்த மதத்தை சேர்ந்தவங்கனாலும் இந்த கோல்டன் டெம்பிளுக்கு போய் நம்ம சுற்றி பார்த்துட்டோ இல்லை நம்ம சாமி கும்பிட்றதோ பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிக்னிஃபிகண்ட்டான லொக்கேஷனை பாகிஸ்தானியர்கள் ட்ரோன்கள் மூலமாக டார்கெட் பண்ணியிருக்காங்க. இதை மெயினாக அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறதுக்கான காரணம், இந்தியாவில் இருக்கிற சீக்கியர்களுக்கு அகேன்ஸ்டான ஒரு அட்டாக்கை பண்ணி சீக்ஸுக்கு இந்தியாவில் செக்யூரிட்டி இல்லை அப்படின்றத உலகம் முழுக்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. மற்றும் கனடாவில் காலிஸ்தான் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இந்த அமைப்புக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்குது. இது ஒன்றும் புதிர்லாம் கிடையாது.
ஸோ இந்த அமைப்பு இதுக்கடுத்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டாக பாகிஸ்தானோட கோல்டன் டெம்பிள் அட்டாக் அப்படின்றது இருக்கும். ஸோ பாகிஸ்தானியர்கள் நம்ம பண்ண ஆப்ரேஷன் சிந்தூருக்கு இமீடியட் ரெஸ்பான்ஸாக பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிவிலியன் பாப்புலேஷன்ஸ் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் ஆர்ட்லரி ஷெல்லிங், அதுலேயும் குறிப்பாக சீக் கம்யூனிட்டி வாழ்கிற பகுதியை டார்கெட் பண்ணியிருக்காங்க ஷெல்லிங்கின் மூலமாக. அண்ட் கோல்டன் டெம்பிளை டார்கெட் பண்ணியிருக்காங்க ட்ரோன்ஸின் மூலமாக. கிட்டத்தட்ட 70 வருஷம் கழிச்சு முதல் தடவையாக கோல்டன் டெம்பிளோட லைட்ஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த இடத்துல முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. சரி, கோல்டன் டெம்பிளை எப்படி பாதுகாத்தாங்க அப்படின்ற ஒரு மேட்டருக்கு வருவோம். அண்ட் காலிஸ்தானை பற்றின ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம பேசலாம். கோல்டன் டெம்பிளை பாதுகாக்கணும் அப்படின்னா அந்த டெம்பிளை சுற்றியும் டெம்பிளோட முக்கியமான இடங்கள்லையும் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸை நிறுத்தி ஆகணும். L-70 மாதிரியான ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸ். இதை நிறுத்துறதுக்கு கோவில் வளாகத்துக்கிட்ட அந்த கோவிலை நிர்வகிக்கிறவங்க கிட்ட இருந்து பர்மிஷன் வாங்கணும். இராணுவம் என்னதான் அவங்களுக்கு அத்தாரிட்டி இருந்தாலும் ஒரு கோவில், புனித தலம் இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல போய் அவங்களோட வெப்பன்ஸை வச்சிடக்கூடாது. அதுக்கான ப்ராப்பர் பர்மிஷனை வாங்கி ஆகணும். ஸோ இந்திய இராணுவத்தில் இருக்கிற முக்கியமான அதிகாரி ஏஎன்ஐக்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீக் கோயிலை நடத்தக்கூடிய சீக்கியர்கள் எங்களுக்கான பர்மிஷனை தாராளமாக கொடுத்தாங்க. கோவிலை பாதுகாக்கிறதுக்கு எந்த மாதிரியான நடவடிக்கை வேணாலும் இந்த இராணுவம் செய்யலாம், அதற்கு ஃபுல் சப்போர்ட் அப்படின்றது எங்ககிட்ட இருந்து கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மற்றும் கோவிலோட லைட்ஸை சுவிட்ச் ஆஃப் பண்ணது, லைட்ஸை ஆஃப் பண்ணுறது ஒரு பக்கம் அந்த ட்ரோன்ஸுக்கு அதோட டார்கெட்டை குழப்பினாலும், இன்னொரு பக்கம் நம்மளோட மிலிட்டரி ட்ரோன்ஸை என்கேஜ் பண்ணுறப்ப சுற்றி வேற எந்த லைட்டும் இல்லை அப்படின்னா அவங்களால ட்ரோனை தெளிவாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரியான பல கோஆப்ரேஷன்ஸ் அப்படின்றது அங்கே அந்த டெம்பிளை நிர்வகிக்கிற சீக்ஸால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய இராணுவத்துக்கு அங்கே லோக்கல் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள், பஞ்சாபும் சரி குஜராத்தும் சரி, ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கிற சீக்கியர்கள் எல்லாருமே ரிட்டையர்டு ஆர்மி பர்சனலாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கேட்காமலேயே இந்திய இராணுவத்துக்கிட்ட வந்து உங்களுக்கு என்ன உதவி நாங்கள் பண்ணணும் அப்படின்னு லைன் கட்டி நின்றுருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ரிட்டையர் ஆன ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னர்ஸ் எல்லாருமே கியூ கட்டி நிற்கிறாங்க, எங்களுக்கு என்ன வேலை பண்ணணும்னு சொல்லுங்க, அதை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இராணுவத்தில் இல்லாத யங்ஸ்டர்ஸ் கூடவே கியூ கட்டி நின்றுருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ காலிஸ்தானியர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கிற சீக்கியர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக சண்டை போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக பேட்டில் ஃபீல்டில் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமாக சீக்கிய கம்யூனிட்டி ஒன்று சேர்ந்து இந்திய இராணுவத்துக்கு அதோட சப்போர்ட்டை கொடுத்துருக்கு. அன்வேவரிங் சப்போர்ட் அப்படின்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணம். ஏன்னா ரிசர்வ்ல இருக்கிறவங்களையோ இல்லை ரிட்டையர்டு பர்சனையோ நம்ம கூப்பிட்டா அவங்க கண்டிப்பாக சண்டைக்கு வந்து தான் ஆகணும். பட் நம்ம கூப்பிடாமலேயே அவங்க லைனில் நிற்கிறாங்க சண்டைக்கு தயாராக, அவங்களோட நேஷனையும் அவங்களோட இடத்தையும் பாதுகாக்கிறதுக்கு. ஸோ இதிலிருந்தே தெளிவாக தெரியுது காலிஸ்தானியோட ப்ராப்பகேண்டா அப்படின்றது அப்ராட் கண்ட்ரீஸில் தான் வேலைக்கு ஆகும். பட் இந்தியன் சீக்ஸ்க்கு மத்தியில் அதில் சுத்தமாக உடன்பாடு இல்லை அப்படின்றது நல்லாவே தெரியுது.
இப்போது ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸோட பிளேஸ்மெண்ட்டை தாண்டி எப்படி ட்ரோனை என்கேஜ் பண்ணுறது, ஸ்வானா ட்ரோன் வர்றப்ப ஒரே நேரத்தில் 400 ட்ரோன் 300 ட்ரோன் வர்றப்ப அதை எப்படி என்கேஜ் பண்ணுறதுன்ற பயிற்சி இந்திய இராணுவத்துக்கு வழங்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்குறப்ப ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வெளியிடுறாரு. அதாவது ஏப்ரல் மாதம் 26, 27, 28 இந்த 3 நாட்களில் தீவிரவாத தாக்குதல் நடக்குது இல்லையா, நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த 3 நாட்களில் இந்திய இராணுவத்துக்கு ஸ்வான் ட்ரோன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி தற்காத்து கொள்றதுன்ற அடிப்படை பயிற்சி அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஆப்ரேஷனில் இந்தியன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸுக்கு எதிராக நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸ் வர மாதிரியும் ஸ்வாமா ட்ரோன்ஸ் வருது அப்படின்றப்ப அந்த ட்ரோனை என்கேஜ் பண்ணுறது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நம்மளோட ரேடார்ஸோட லொக்கேஷனை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த ட்ரோன்ஸோட நோக்கமே அதுதான். முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ ஆல்டிடியூடில் லோ ஸ்பீடில் பறக்கக்கூடிய சீப்பான ட்ரோன்ஸை தான் அனுப்புவாங்க, அதுவும் நூற்றுக்கணக்கில். இந்த ட்ரோன்ஸ்லாம் உள்ளே போனவுடனே இராணுவம் பதறி போய் அவங்களோட ரேடார்ஸை ஆன் பண்ணி ஃபுல்லாக ரேடாரை பயன்படுத்தி இந்த ட்ரோன்ஸ் அடிக்கணும்னு என்கேஜ் பண்ணாங்கன்னா அந்த ரேடார் எமிட் பண்ணக்கூடிய ரேடியோ சிக்னேச்சர்ஸை ட்ராக் பண்ணி ரேடாரோட லொக்கேஷனுக்கு அடுத்த கட்டமாக எதிரிகள் என்ன பண்ணுவாங்க, பவர்ஃபுல்லான சூசைட் ட்ரோன்ஸை அனுப்புவாங்க. நம்ம இஸ்ரேல் கிட்டேருந்து வாங்கின ஆன்டி ரேடியேஷன் ட்ரோன் அனுப்பியிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பாகிஸ்தானியர்கள் இதை பின்தொடர்ந்து அவங்களோட சூசைட் ட்ரோன்ஸை அனுப்பியிருப்பாங்க, இல்லை மிசைல்ஸை ஃபயர் பண்ணியிருப்பாங்க. இதன் காரணமாக இந்திய இராணுவத்துக்கு 26, 27, 28 3 நாட்களில் இப்படிப்பட்ட ஸ்வான் ட்ரோன்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட ரேடாரை தொடர்ந்து ஆன் பண்ணாமல் எப்போ தேவையோ அப்போ மட்டும் அதை ஆன் பண்ணி டார்கெட்ஸை என்கேஜ் பண்ணுறதுக்கான பயிற்சி அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சி மட்டும் கொடுக்கப்படவில்லை அண்ட் இந்தியன் இராணுவத்துக்கு எப்படி இந்த ஸ்வான் ட்ரோன்ஸை ஹேண்டில் பண்ணலன்றது தெரியலைன்னா நம்ம மிகப்பெரிய அளவில் ஏர் டிஃபென்ஸ் ஆசட்ஸை அந்த பகுதியில் இழந்திருப்போம். இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த 3 நாள் ட்ரைனிங் அப்படின்றது நமக்கு சரியான இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு, சரியான நேரத்துலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது low flying targets and drones அப்படின்னு வர்றப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய ஆசட்ஸ் இருக்குது, fighter jets, AWACS, aerial refuelling tankers or ballistic missiles அப்படின்னு வர்றப்ப S-400 நம்ம பயன்படுத்தலாம். இப்போ சின்ன ட்ரோன் உள்ளே வருது, பைரக்தார் TB2 வருது, இல்லைனா ஒரு குவாட்காப்டர் உள்ளே வருதுன்னா அதற்கு நம்ம S-400 பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த ட்ரோனோட விலையை கம்பேர் பண்ணுறப்பையும் இந்த ட்ரோன் போஸ்ட் பண்ணக்கூடிய த்ரெட்டை கம்பேர் பண்ணுறப்பையும் S-400 interceptor missile அப்படின்றது ரொம்ப காஸ்ட்லி. அதை பெரிய பெரிய த்ரெட்டுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும், இந்த மாதிரி சின்ன சின்ன த்ரெட்டுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ அதற்கு என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு வருது, ஆர் நம்மளோட MRSIM medium range surface air missile Barak 8 வருது, இல்லை அப்படின்னா மேன்பேட்ஸ் விஷோராட் அப்படின்னு சொல்லக்கூடிய shoulder mounted air defence system ஷோல்டர்லேருந்து launch பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் மீறி கடைசி லைன் ஆஃப் டிஃபென்ஸில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா L-70 அப்படின்ற கன்ஸ் வரும்.
இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய air defence systems, for example Akash இருக்குது, MRSAM இருக்குது, ஆர் S-400 இருக்குது அப்படின்னா இது எல்லாமே ஒரு பெரிய ஏரியாவை அதோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துக்கும். ஆகாஷுக்கு 25 கிலோமீட்டர் வந்து அதோட ரேடியஸ், MRSAMக்கு 80லேருந்து 100 கிலோமீட்டர், S-400க்கு 400 கிலோமீட்டர். ஸோ S-400ஓட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது அதை சுற்றி இருக்கக்கூடிய 400 கிலோமீட்டர். பட் சிறிய ரக ட்ரோன்ஸை நம்ம கவுண்டர் பண்ணணும் அப்படின்னு வர்றப்ப இந்த ஏரியா ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஒவ்வொரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கும் அலோகேட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா? அந்த அலோகேஷனை தாண்டி உள்ளே வரக்கூடிய டார்கெட்ஸை கவுண்டர் பண்ணுற மாதிரி தான் L-70 anti aircraft கன்ஸை பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது லாஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸாக தான் L-70 இருந்திருக்கும். பட் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடியா இமீடியட்டாக இந்திய ராணுவம் என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய L-70s எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கொண்டு வந்து பார்டருக்கு நெருக்கத்தில் நிறுத்தி வச்சுருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸை L-70 தான் அப்படின்ற மாதிரி நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி நிறுத்தி வச்சதுனால தான் உள்ளே வரக்கூடிய சீப்பான ட்ரோன்ஸை பார்டரை விட்டு உள்ளே போகாமலே நம்மளால் இன்டர்செப்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அண்ட் சில முக்கியமான டார்கெட்ஸை பாதுகாக்கிறதுக்கு, for example highly populated areas, மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள், இங்கே அதிகமாக L-70 கன்ஸை நிறுத்தி வச்சுருந்தாங்க. அண்ட் ஏர் பேசஸ், இதை சுற்றியும் L-70 guns நிற்கிது. அது போக அடிஷ்னலாக அங்கே அந்த இடத்துல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கும், ஆமினேஷன் டீப்போ, இதை சுற்றி L-70 guns. And முக்கியமாக சில ரிலீஜியஸ் தலங்கள், கோல்டன் டெம்பிள் மாதிரி அங்கே இருக்கிற முக்கியமான ரிலீஜியஸ் தலங்கள் எல்லாத்துலேயுமே ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸான L-70 நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ ரியரில் இருக்கக்கூடிய கன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சரியான நேரத்தில் ஃப்ரண்ட்டுக்கு மாற்றிருக்கோம். மாற்றுறதுனால தான் இவ்வளோ ட்ரோன்ஸையும் நம்மளால் சுலபமாக இன்டர்செப்ட் பண்ண முடிஞ்சிச்சு. இதோட ஸ்கேலை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா, இந்தியா ஒரு பாப்புலேஷன் டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய நாடு. அமெரிக்கா மாதிரியோ யூகே மாதிரியோ கனடா மாதிரியோ தள்ளி தள்ளி வீடுகள் இருக்காது. ஸோ ஹைலி பாப்புலேட்டட் ஏரியாக்குள்ளே நம்ம ட்ரோனை அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த ட்ரோனால் நடக்கக்கூடிய கேஷுவாலிட்டி ரேட்டுன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். உக்ரைனில் நம்மளை கம்பேர் பண்ணுறப்ப அவங்களுக்கு டென்சிட்டி கம்மி இருந்தாலும் எந்த அளவுக்கு இழப்புகள் வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா? கிட்டத்தட்ட 150 ட்ரோனை ரஷ்யா அனுப்புகிறப்ப கூட உக்ரைனியர்களால் அதில் 30-40 ட்ரோனை இன்டர்செப்ட் பண்ண முடியாமல் போயிடுது. ஈவன் தோ 45 கண்ட்ரிக்கு மேலே அவங்களுக்கு வெப்பன் சப்ளை பண்ணாலும். பட் இந்தியாவில் இவ்வளோ பாப்புலேஷன் டென்சிட்டியை வச்சுக்கிட்டு ஒரே நேரத்தில் 300-400 ட்ரோன் அனுப்புகிற பாகிஸ்தானிய ட்ரோன்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஒரு சிவிலியன் கேஷுவாலிட்டி கூட கிடையாது. இதை பற்றி நம்ம பெருசாக பேசணும், ஆனால் யாருமே பேச மாட்டாங்க. ஏன்னா நம்ம இந்தியா இல்லையா? இந்தியா எந்த ஒரு பெரிய மானுமெண்டல் சக்ஸஸை பண்ணாலும் உலகத்தில் இருக்கிற யாரும் எவனும் பேச போகிறது இல்லை. ஒரு கேஷுவாலிட்டி கூட இல்லை, சிவிலியன் கேஷுவாலிட்டி இல்லாமல் ட்ரோன்ஸை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதற்கு ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் ரெண்டு பேர்த்தோட இன்டகிரேஷன் தான் காரணம். இப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு வர்றப்ப ஏர்ஃபோர்ஸ் கிட்ட ஒரு set of air defence systems இருக்கும், ஆர்மி கிட்டேயும் ஒரு set of air defence systems இருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இன்டெகிரேட்டட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்ற ஒன்று வந்திருக்கு. இதன் அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S-400 தவிர்த்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸும் MRSAM, Akash, VSHORAD, L-70 guns, இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்த ஒரு ஏரியாக்குள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ ஏர்ஃபோர்ஸ் இப்போ ஒரு டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணணும் அப்படின்றப்ப ஆர்மியோட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு அவங்க ஆர்டர் கொடுக்க முடியும். அவங்களோட சொந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பயன்படுத்தாமல் ஆர்மி பயன்படுத்துகிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் யூஸ் பண்ணி அந்த டார்கெட் நியூட்ரலைஸ் பண்ண முடியும். சேம் ஆர்மி நினச்சாங்க அப்படின்னா ஏர்ஃபோர்ஸோட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை கமாண்ட் பண்ணி அதன் மூலமாக டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். இது S-400க்கு மட்டும் பொருந்தாது. S-400 முழுக்க முழுக்க ஏர்ஃபோர்ஸோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இப்படி பலவிதமான முயற்சிகள் அப்படின்றது இந்திய இராணுவத்தால் எடுக்கப்பட்டிருக்கு இந்த குறிப்பிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பொறுத்த வரைக்கும். இதை தாண்டியும் நிறைய விஷயங்களை நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரோன்ஸை பற்றி மட்டும்தான் கவர் பண்ணியிருக்கோம். இதற்கு அடுத்து ஃபைட்டர் ஜெட்ஸ் இருக்குது, மிசைல்ஸ் இருக்குது. இன்றைக்கி தேதிக்கு இந்த ஸ்கேலில் ஒரு ரெஸ்பான்ஸை இந்தியா ஹேண்டில் பண்ணதை யாருமே எதிர்பார்க்கல. இப்போ கரண்ட்டாக பாகிஸ்தானோட ப்ராப்பகேண்டா எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பஸ்ட் ஆகிக்கிட்டு வருது. கான்ஃப்ளிக்ட் நடந்துக்கிட்டு இருந்தப்ப பாகிஸ்தானிகள் கிளியராக இன்ஃபர்மேஷன் வார்ஃபேரில் நம்மளை ஜெயிச்சிட்டாங்க. அதனால் பாகிஸ்தானிகள் என்ன சொன்னாலும் உலகம் நம்பிக்கிட்டு இருந்துச்சு. பட் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக இர்ரெஃப்யூட்டபிள் எவிடன்ஸ் அப்படின்றது வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது மறுக்க முடியாத ஆதாரங்கள். இந்த ஆதாரங்கள் பாகிஸ்தானியர்களாலேயே எடுக்கப்பட்டதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஆதாரங்கள் வர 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 இந்திய ராணுவம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்ற அந்த ரெக்கக்னிஷன்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சிக்கிட்டு இருக்கு உலக மீடியாக்கள் மத்தியில். ஸோ அதன் கருத்துப்படி அண்ட் ஒரு சில ரிப்போர்ட்ஸை நம்மளோட இந்திய ராணுவமும் டீக்ளாசிஃபை பண்ணிக்கிட்டே வராங்க. கூடிய சீக்கிரம் Indian air force proper radar மற்றும் இமேஜ் எவிடன்ஸோட எத்தனை பாகிஸ்தானிய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த ஒரு செய்தியையும் கொண்டு வருவாங்க. அண்ட் அதே சமயம் இந்தியா சைடு ஏதாவது லாசஸ் இருக்குது அப்படின்னா அதை பற்றின ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷனையும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே அடுத்தடுத்த காலங்களில் நடக்கும். ஸோ அதை பற்றின கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளோட சேனலில் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.